அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காவல் உதவி ஆய்வாளர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான காவல் சிங்கம் டெஸ்ட் சீரீஸை நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். நம்முடைய மாணவர்கள் தொடர்ச்சியாக நிறைய மாணவர்கள் தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருந்தீங்க, டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லும்போது இந்த தேர்வு அட்டவணைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஏன்னா வரக்கூடிய காலங்களை நம்ம எப்படி திட்டமிட்டு படிக்க போகிறோம், எப்படி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜியை கொண்டு போக போகிறோம் அப்படின்றதுல தான் நம்மளுடைய வெற்றியே இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணுறோம், எந்த அளவுக்கு படிக்கிறோம் அப்படின்றது எல்லாமே அந்த தேர்வு அட்டவணையை பொறுத்து தான் இருக்க போகுது, சரிங்களா? அப்போ இந்த தேர்வு அட்டவணையை உங்களுக்கு காவலர் தேர்வில் பத்து வருஷத்துக்கு மேலே அனுபவம் வாய்ந்த ஆசிரியர் குழு உருவாக்கியிருக்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுடைய இரண்டு நட்சத்திர பயணம் அப்படின்றது இந்த அட்டவணையின் மூலமாக கண்டிப்பாக வெற்றி அடையும், சரிங்களா? அப்போ நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுற மாணவர்களுக்கு ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ண காக்கியன் காதலன் மெட்டீரியல் வந்து கொடுப்போம் புத்தக வடிவில், சரிங்களா? இப்போ ஆறாம் வகுப்பு புத்தகம் அப்படின்னா ஸ்கூல் புக் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய காக்கியன் காதலன் புத்தகம் ஆறாம் வகுப்பு கொடுப்போம், சரிங்களா? இது எதுக்காக அப்படின்னா ஸ்கூல் புக்கை எடுத்தோடனே ஒரு ஸ்டூடெண்ட்டால் படிக்க முடியாது, சரிங்களா? புதுசாக படிக்கிற மாணவர்கள் கண்டிப்பாக பல சிரமங்களை வந்து எதிர்கொள்வீங்க. அதில் எது வந்து கேள்வி, எது முக்கியம் இல்லை அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கே பல நாட்கள் ஆகும். அப்போ உங்களுடைய அந்த டைமை வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணுறதுக்காக நம்ம மெட்டீரியல் கொடுக்குறோம், சரிங்களா? இதை பேஸ் பண்ணி நீங்கள் ஸ்கூல் புக்கை ரெஃபர் பண்ணி படிக்கணும், சரிங்களா? இன்னும் சிலர் இருப்பீங்க, ஸ்கூல் புக்கில் என்ன தான் படித்தாலும் எனக்கு மறக்குது சார், அப்போ நான் என்ன சார் பண்ணட்டும் அப்படின்னா நீங்கள் நம்ம கொடுக்குறத மட்டும் படிங்க. நம்ம கொடுக்குறது எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான், சரிங்களா? அப்போ நம்ம கொடுக்குறத மட்டும் நீங்கள் படிச்சிங்கனாலே நல்ல மார்க் எடுக்கலாம். ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான பாக்ஸ் கொஸ்டின் மெட்டீரியல் நம்ம கொடுப்போம். அதே மாதிரி சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் ஸ்கூல் புக் பேக் கொஸ்டின் ஆன்சரோட நம்ம கொடுப்போம். இது மட்டும் இல்லாமல் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், சரிங்களா, பார்ட் பியில் மார்க்கை ஸ்கோர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? பார்ட் பின்னு சொல்லும்போது சைக்காலஜியில் எல்லாருமே மார்க் எடுத்துருவீங்க, சரிங்களா? அப்போ இந்த கம்யூனிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், இங்கிலீஷில் பத்து கொஸ்டின்னு, தமிழில் பத்து கொஸ்டின், சரிங்களா? அப்போ இருபது கொஷின், மொத்தம் பத்து மார்க்கு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டியோடைய தன்மையவே தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இதுக்காக பிரத்யேகமாக காக்கியன் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் மூலமாக இங்கிலீஷுக்கு தனியாக புத்தகமும் தமிழுக்கு தனியாக நம்ம புத்தகமும் ரெடி பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? இது ரெண்டுமே நம்மளோட ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம், சரிங்களா? பிடிஎஃப் வடிவில் கொடுக்குறோம், சரிங்களா? இந்த ரெண்டு புத்தகத்தையும் நம்ம வந்து போன வருஷம் தொண்ணூத்தொன்பது ரூபான்னு சொல்லி சேல் பண்ணோம், சரிங்களா? அப்போ அதுவுமே நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஃப்ரீ தான் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நூறு டே ஷீட்ஸ் வந்து கொடுக்குறோம், சரிங்களா? டே ஷீட்ஸ்ன்னு சொல்லும்போது முக்கிய குறிப்புகள், சரிங்களா? தினம் தினம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய குறிப்புகள் வந்து கொடுப்போம். இந்த மாதிரி வந்து நூறு நாட்களுக்கு கொடுப்போம், சரிங்களா?
மாணவர்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம கொஸ்டின் பேப்பரை வந்து காலையிலே பிடிஎஃப் ஃபார்மேட்டில் நம்ம கொடுத்துருவோம், ஈவினிங் ஆன்சர் கீ கொடுப்போம். அப்போ நம்ம கொடுக்குற ஆன்சர் கீழே ஏதாவது தப்பு இருக்குது, இல்லை நீங்களே ஒரு மேக்ஸு இல்லை சைக்காலஜி ஏதாவது நீங்கள் வந்து சால்வ் பண்ணி பார்க்கும் உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்குது, இதெல்லாம் யார்கிட்ட சார் நான் கேட்குறது அப்படின்னு சொன்னீங்கன்னா தனியாக உங்களுக்கு டிஸ்கஷன் குரூப் ஓப்பன் பண்ணிவிடுவோம் ஒரு ஒரு பேட்சுக்கும். சரி, அதில் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி கணிதம் மற்றும் உளவியல்களுக்கு தெளிவான விளக்கம் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? வரலாறு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. சரிங்களா? நம்மளுடைய மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த வெயிட்டேஜை பார்த்தீங்கன்னா வரலாறுக்கும் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அப்போ வரலாறுன்னு சொல்லும்போது நிறைய பேர் அந்த புரிதலோடு அணுகணும். அப்போ வரலாறு முழுக்க நம்ம ஆடியோ வகுப்பு சிறப்பான முறையில் எடுத்து கொடுத்துருவோம். சரிங்களா? ஒவ்வொரு தேர்வுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட கொஸ்டின் பேப்பரோட தரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான தரத்தில் நம்மளோட கொஸ்டின் பேப்பர் இருக்கும். சரிங்களா? காவலர் தேர்வில் நல்ல அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களை கொண்டு வினாத்தாளுடைய வடிவமைப்பை நம்ம செய்வோம். எந்த ஒரு கொஸ்டின் பேப்பரும் ஏனோ தானோன்னு உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? அதனால தான் நம்மளுடைய மாணவர்கள் நடந்து முடிஞ்ச காவல் உதவி ஆய்வாளர் தேர்வு மற்றும் காவலர் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுத்து நிறைய பேர் பாஸ் பண்ணாங்க. சரிங்களா? இப்போ பிசி ரிசல்ட் வந்ததுன்னா தெரியும். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேர்னாச்சும் பாஸ் பண்ணுவாங்க நம்ம பசங்க. சரிங்களா? அதேமாதிரி சப் இன்ஸ்பெக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கும் மேலே மாணவர்கள் வந்து பாஸ் பண்ணாங்க, முந்நூற்றி ஏழுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஆனால் எல்லாருமே பிசிக்கல் வந்து பண்ணி முடிக்கலை, நிறைய பேர் பிசிக்கலில் வந்து விட்டுட்டீங்க, பாதிக்கு பாதி அப்படியே அவுட்டு. சரிங்களா? அப்போ நம்ம எழுத்து தேர்வு தான் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வேலைக்கு போகிறதுக்குன்னா அதுக்கு நம்ம வந்து கேரண்டி கொடுக்குறோம். சரிங்களா? ரிட்டன் எக்ஸாம் தான் அப்படின்னா அதுக்கு வந்து ஷூரிட்டி கொடுக்குறோம். அதே மாதிரி நடப்பு நிகழ்வுகள் மற்றும் பொது அறிவுகள் நம்ம மாணவர்களுக்கு நம்ம இலவசமாக கொடுத்துருவோம். இது எல்லாமே டெஸ்ட் பேட்சை தவிர்த்து நம்ம மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள். சரிங்களா? நடந்து முடிஞ்ச காவல் உதவி ஆய்வாளர் தேர்வு மற்றும் காவலர் தேர்வில் பல மாணவர்களை வெற்றியடைய வச்ச மகிழ்ச்சியோடு அந்த டெஸ்ட் பேட்சை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாடவாரி தேர்வுகள் இருபது இருக்கும். சரிங்களா? திருப்புதல் தேர்வுகள் பதினாறு தேர்வுகள் இருக்கும். சிறப்பு தேர்வுகள் அப்படின்னு சொல்லும்போது மெகா ரிவிஷனாக இருக்குது எல்லாமே உங்களுக்கு, அது ஒரு பதினாலு இருக்கும். மாடல் எக்ஸாம் ஒரு பத்து, ஆக மொத்தம் அறுபது தேர்வுகள். சரிங்களா? அந்த அறுபது தேர்வுகள்லையும் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட வினாக்கள் வந்து உங்களுக்கு இடம்பெறும். சரிங்களா? அப்போ இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஃபீஸு, மெட்டீரியலு, அறுபது test, static G K current affairs, history audio class, communication book Tamil and English, இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஃபீஸ் வந்து அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். சரிங்களா? எட்டு மாதத்துக்கும் ஃபீஸ் இவ்வளோ தான் உங்களுக்கு. சரிங்களா? எட்டு மாதத்துக்கும் ஃபீஸ் இவ்வளோ தான். எட்டு மாதத்துக்கு நம்ம ஷெட்யூல் ரெடி பண்ணியிருக்கிறோம். சப்போஸ் உங்களுக்கு எக்ஸாம் வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி போகுது அப்படின்னாலும் எக்ஸாம் முடிகிற வரைக்குமே உங்களுக்கு ஃபீஸ் அமௌண்ட் வந்து அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். சரிங்களா?
டெஸ்ட்டு ஷெடியூல் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ப்ளூ பிரிண்ட் பார்த்துருங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டேஜ், சரிங்களா? வரலாறுக்கு எவ்வளோ வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க, புவியியலுக்கு எவ்வளோ வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க. இந்த வெயிட்டேஜை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு வந்து நம்ம வந்து ஷெடியூல் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொது அறிவை ரெண்டாக நம்ம பிரிச்சிருக்கிறோம். பொது அறிவுன்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு சமூக அறிவிலிருந்து ஒரு பகுதி இருக்கும். வரலாறு அப்படின்னு சொல்லும்போது பண்டைய இந்தியா, பண்டைய இந்தியா அப்படின்னு சொல்லும்போது நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் புத்தகத்தில் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நம்ம படித்தா போதும், சரிங்களா? பண்டைய இந்தியானா என்ன? தொடக்க காலத்திலேருந்தே சிந்து சமவெளி நாகரிகம் வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயம், சரிங்களா? இரும்பு காலம், வேத காலம், பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்கிறோம், சங்க காலம்னு சொல்கிறோம். இது எல்லாமே பண்டைய இந்தியாவில் வரும். இது ஒரு பார்ட்டு, சரிங்களா? இந்த டாப்பிக்லாம் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் புக்கில் எங்கே இருக்குன்னு வேர் டு ஸ்டடி உங்களுக்கு கொடுத்துட்டோம், சரிங்களா? வேர் டு ஸ்டடி கொடுத்துட்டோம். ஒவ்வொரு எக்ஸாமுமே நூற்றி நாற்பது கேள்விகள் இருக்கும், சரிங்களா? எழுபது மார்க்குக்கு எக்ஸாம் நடக்கும், சரிங்களா? அடுத்ததாக இயற்பியல் அப்படின்னு சொல்லும்போது அளவீட்டியல், அளவீடுகள், ஒளி மற்றும் ஒளி, இந்த ரெண்டு டாபிக் தான். அளவீடு மற்றும் சவுண்டு, லைட்டு, இந்த மூணு டாபிக் மட்டும்தான். இது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணி கரெக்டாக கொடுத்துருக்கோம், சரிங்களா? அப்போ இதெல்லாம் ஒன்றா நீங்கள் படிக்கும்பொழுது உங்களுக்கு வந்து அது எல்லாமே ஈஸியாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம சப்ஜெக்ட் வைஸ் சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்துன்னு போனோம்னா அது வந்து சிலபஸை நம்ம கவர் பண்ண முடியாது. சப் இன்ஸ்பெக்டருக்குன்னு சொல்லும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் நல்ல ஒரு ஸ்டடி பிளான், சரிங்களா, இருந்தால் தான் நம்ம வந்து எக்ஸாமில் வந்து நல்ல ஒரு ஸ்கோரிங்கை வந்து வைக்க முடியும். இது கடந்த காவல் உதவி ஆய்வாளர் தேர்வில் நம்மளுடைய மாணவர்கள் இதை கண் கூட பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அதே மாதிரி தமிழ் வந்து இப்போ ஆறாவது தமிழ், ஏழாவது தமிழ் அந்த மாதிரி நம்ம கொண்டு போக மாட்டோம், சரிங்களா? தமிழில் உங்களுக்கு அந்த பத்து கொஸ்டின் எங்கே கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில முக்கியமான டாபிக்ஸ் வந்து தான் கேட்குறாங்க. அந்த டாபிக் மட்டும் உங்களுக்கு கொடுத்துருவோம். இது எங்கே சார் நான் போய் படிக்கட்டும் அப்படின்னா நம்மளோட தமிழ் புக்லேயே இருக்குது உங்களுக்கு. ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் முக்கியமான விஷயத்தெல்லாம் எடுத்து இப்போ ஒருமை பன்மை பிழை திருத்தம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்கூல் புக்கில் தேட தேவையில்ல. நம்மளோட காக்கியன் காதலன் தமிழ் புத்தகத்தில் உங்களுக்கு வந்து அழகாக கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி ஆர்டிகல்ஸ், ப்ரிப்போசிஷன் இங்கிலீஷ் பார்ட்டுக்கு ஒரு டாபிக் கொடுத்துருக்குறோம். இதுவுமே நம்மளுடைய கம்யூனிகேஷன் புக்கில் இருக்கும், சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் நான் படிச்சுக்க வேண்டியது தான். அடுத்து சைக்காலஜி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு எக்ஸாம் எழுதி பார்க்க போகிறீங்க, சரிங்களா? ஒவ்வொரு தேர்வும் இந்த மாதிரி தான் நம்ம பிரிச்சிருப்போம். வரலாறா, வரலாறுல வந்து புத்தம் சமணத்தை மட்டும் நம்ம எடுத்துருக்குறோம். அப்படியே சிலபஸ் படி உங்களுக்கு வந்து நம்ம எடுத்துருக்குறோம், சரிங்களா? சிலபஸ் படி நீங்கள் படிச்சிங்கனாலே இந்த எக்ஸாமில் நல்ல ஒரு ஸ்கோரிங் வைக்கலாம். அப்போ அந்த புத்தம் சமணத்தை பற்றி பள்ளி பாடப்புத்தகங்களில் என்னென்ன பாடங்கள் எங்கெங்கே இருக்குது அது உங்களுக்கு நம்ம கொடுத்துட்றோம். அடுத்ததாக இயற்பியல்னு சொல்லும்போது மின் ஓட்டம், அதாவது மின்னியல் அப்படின்னு சொல்லலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து இது வந்து விசை மற்றும் அழுத்தம்னு சொல்லலாம். ரெண்டு டாபிக், சரிங்களா? ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அழகாக வச்சுருக்குறோம். அப்போ தமிழ் தமிழ் உளவியலில் கேட்குற அந்த கம்யூனிகேஷன் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், சரிங்களா? பொருள் கூறுக அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இது நம்மளோட கம்யூனிகேஷன் புக்கில் நம்ம கொடுத்துருக்குறோம். அடுத்ததாக கொஸ்டின் டேக் நம்மளுடைய ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி எடுத்த கம்யூனிகேஷன் புக்லேயுமே இது இருக்குது, சரிங்களா? அப்போ அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும், சரிங்களா? அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் சைக்காலஜி கொடுத்துருக்குறோம் ஒரு மூணு டாபிக்ஸு, சரிங்களா? அடுத்த தேர்வு பாருங்கள், குப்தா, மௌரியா, தென்னிந்திய வரலாறு. சரிங்களா? அப்போ வரலாறுன்னு சொல்லும்போது அப்படியே சிலபஸ் படி அழகாக வரும். சரிங்களா? சிலபஸ் படி அழகாக வரும். ஒவ்வொரு தேர்வையும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கும் பொழுது சிலபஸில் வந்து ஆறு சதவீதத்தை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணுறீங்க. ஆறு சதவீதம் மொத்தம் உங்களுக்கு இருபது தேர்வுகள் வந்து பாடவாரியாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக ஒரு ஆறு தேர்வு அஞ்சு தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளார ரிவிஷன் இருக்கும். ஒரு மூணு தேர்வுக்கு ஒரு ரிவிஷன், நாலு தேர்வுக்கு ஒரு ரிவிஷன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ரிவிஷனுமே நம்ம வந்து போட்டு கொடுத்துருக்குறோம். சரி, இந்த மாதிரி நீங்கள் ரிவிஷன் வந்து பண்ணும்பொழுது இந்த இருபது இருபத்தஞ்சு தேர்வுகள்லேயே நீங்கள் வந்து சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடுறீங்க. நூறு சதவீதம் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடுறீங்க. அடுத்தது வரக்கூடிய இருபத்தஞ்சு தேர்வுகள்ன்றது உங்களுடைய பயிற்சிக்காக ரிவிஷன் தான். ஃபுல்லாக ரிவிஷன் ஃபுல்லாக ரிவிஷனாக தான் இருக்கும் அடுத்த இருபத்தஞ்சி எக்ஸாமுமே. சரிங்களா? அடுத்து வரக்கூடிய பத்து தேர்வுகள் மாதிரி தேர்வுகள். சரிங்களா? ஓஎம்ஆரில் நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணுவோம், அதெல்லாம் நம்ம குறைக்கணும். சரிங்களா? அந்த மாதிரிலாம் இருக்கும். இதை தவிர்த்து சிறப்பு திருப்புதல் தேர்வு நம்ம வச்சுருக்கிறோம். அது என்ன சார் சிறப்பு திருப்புதல் தேர்வு அப்படின்னா, வரலாறு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய வரலாறுலேருந்து முக்கியமான இரநூறு கேள்விகள். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு மெகா ரிவிஷனாக உங்களுக்கு வைக்கும் பொழுது, சரிங்களா, புவியியல், அரசியலமைப்பு, பொருளாதாரம், நடப்பு நிகழ்வு, பொது அறிவு, மொழித்திறன், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இங்கிலீஷுக்கு தனியாக, தமிழுக்கு தனியாக வச்சுருக்கிறோம். அதுமாதிரி இயற்பியல், வேதியியல், மனித உடலியல், சூழ்நிலை அறிவியல், சரிங்களா, சுற்றுச்சூழல், மருத்துவ தாவரங்கள், நடப்பு நிகழ்வுகள், உளவியல்னு சொல்லி இந்த மாதிரி நம்ம பிரித்து வச்சுருக்கிறோம். சரிங்களா? இது வந்து உங்களுடைய அந்த சிலபஸை புரிஞ்சு, சரிங்களா, நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு வந்து உதவும் உங்களுக்கு. சரிங்களா? நிறைய கொஸ்டின்ஸ் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸாம்லேயே கவர் ஆகிடும். சரிங்களா? மாடல் கொஸ்டின் பேப்பரும் கொடுத்துருக்குறோம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற மாணவர்கள் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு எட்நூறு எட்நூற்றி ஏழு இந்த நம்பருக்கு கூகுள் பே இல்லைனா ஃபோன்பேயில் அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஃபீஸ் அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு அந்த பே பண்ணதுக்கான ரிசிப்ட், சரிங்களா, டிரான்சாக்ஷன் ஐடியோடு இருக்கணும் அந்த ரிசிப்ட். சரிங்களா? அந்த ரிசிப்டை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி, சரிங்களா, நம்ம அதே நம்பருக்கு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ஷேர் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்குள்ளார லிங்க் கொடுத்துருவாங்க. ரெண்டு மணி நேரம் கழிச்சு உங்களுக்கு லிங்க் வரணும்னா நீங்கள் கால் பண்ணுங்கள் அந்த நம்பருக்கு. சரிங்களா? அடிக்கடி நிறைய பேர் கால் பண்ணிங்கன்னா எல்லாரோட ஃபோனையும் அட்டன் பண்ண முடியாது. சரிங்களா? ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருக்குது, டெஸ்ட் பேட்சை பற்றி கேட்கணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் பே பண்ணதை வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு டெலிகிராம் லிங்க் கொடுப்பாங்க. அந்த டெலிகிராமை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்க வேண்டியது தான். சரிங்களா? உங்களுக்கு ஒரு லிங்க் தான் கொடுப்பாங்க, அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா டெலிகிராமில் போய் ஜாயின் ஆகிடும். சரிங்களா? நீங்கள் ஜாயின் சேனல் கொடுத்துக்கலாம். அடுத்தது நீங்கள் டெலிகிராம் ஓப்பன் பண்ணி தான் அதை பார்க்கணும். சரிங்களா? உங்களுக்கு கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். சரிங்களா? அடுத்தது தேர்வுகள் எல்லாமே தமிழ் மொழியில் மட்டும்தான் இருக்கும், இங்கிலீஷ்லலாம் உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? தேர்வுகள் அனைத்தும் அட்டவணைப்படி நடக்கும். சரிங்களா? உங்களுக்கு எக்ஸாம் டேட் நமக்கு சொல்லும் பொழுது இந்த மாதிரி தேர்வுகளெல்லாம் நம்ம வச்சுக்கலாம், அப்போ நம்ம டேட் சொல்லிக்கலாம். சரிங்களா? அப்போ தேர்விற்கான வினாத்தாள் அப்படின்றது நம்ம டெலிகிராம் சேனலில் காலையிலே கொடுப்போம்.
ஈவினிங் வந்து ஆன்சர் கீ கொடுப்போம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் டிஸ்கஷன் குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். புரியுதா உங்களுக்கு? எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கூகுள் ஃபார்ம் கொடுப்போம். அதில் வந்து உங்களோட மார்க் என்ன, நம்ம டெஸ்ட் பேட்சை பற்றின ஃபீட்பேக்கு நீங்கள் கொடுப்பீங்க. மறாத நாள் நம்ம வந்து அதை வந்து குரூப்பில் வந்து கொடுத்துருவோம். சரிங்களா? இந்த தேர்வு அட்டவணை அப்படின்றது T N U S R B வந்து எப்போ எக்ஸாம்னு சொல்லும்பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். அதை தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குதுன்னா இதே நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து சப் இன்ஸ்பெக்டர் டெஸ்ட் பேட்சுக்காக தான் காத்துட்டு இருந்தீங்க. நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிசி பேட்சில் இருந்தவங்க எல்லோரும் ட்ரைனிங் முடிச்சுட்டு எல்லாமே டியூட்டியில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அவங்களுமே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட் ஷெடியூல் தான் கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த டெஸ்ட் ஷெடியூல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து சிலபஸ் படி எல்லா சப்ஜெக்ட்லேயும் கவனம் செலுத்தி உங்களுக்கு வந்து வடிவமைச்சிருக்கிறோம். நிறைய மாணவர்கள் இந்த கம்யூனிகேஷனில் மிஸ் பண்ணுறதுனால அதுக்கு நிறைய ரிவிஷன் கொடுத்துருக்குறோம். அதுக்கு உங்களுக்கு ஆறாவது தமிழ், ஏழாவது தமிழ், எட்டாவது தமிழ்னு கொண்டு போகாமல் உங்களுக்கு கரெக்டாக சிலபஸில் என்ன கேட்குறாங்க, மெயின் எக்ஸாமில் என்ன கொஷின் வருது அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி உங்களுக்கு அதுக்காக புக்கு ரெடி பண்ணி அதிலிருந்து டாபிக்ஸை மட்டும் கொடுத்து உங்களுக்கு எக்ஸாம் வைக்கிறோம். சரிங்களா? இங்கிலீஷுக்கும் அந்த மாதிரி தான் வைக்கிறோம். சரிங்களா? அப்போ டெஸ்ட்டு ஷெடியூலை ஃபஸ்ட்டு பாருங்கள். இந்த ஷெடியூல் தான் அடுத்த எட்டு மாதம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றதோடைய ஒரு ப்ளூ பிரிண்ட்டு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் பாஸ் பண்ண முடியுன்ற நம்பிக்கை வந்தால் மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? அப்போ எப்படி ஃபீஸ் பே பண்ணணும்னு சொல்லிட்டேன், எப்படி ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டேன், டெஸ்ட்டு ஷெடியூல் உங்களுக்கு கொடுத்துட்டேன். சரிங்களா? பிடிச்சிருக்கிறவங்க ஜாயின் பண்ணுங்கள். வாரம் வாரம் ஒரு ஒரு தேர்வாக உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அப்போ சிலபஸ் படி உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து வெயிட்டேஜ் அதிகமாக இருக்குதோ அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கவர் பண்ணுறோம். இப்போ உங்களுக்கு ஏன்னா டைம் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம எதுக்கு வந்து வெயிட்டேஜ் அதிகமாக இருக்குதோ, எது எதெல்லாம் முக்கியமாக நமக்கு கேள்விகள் கேட்குறாங்களோ அந்த டாபிக்ஸ் தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஹிஸ்ட்ரி, அடுத்து ஃபிசிக்ஸு. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் அதிகமாக கேட்குறாங்க. அடுத்தது போனால் ஜாகிரஃபி உங்களுக்கு நம்ம போயிடுறோம். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலிட்டி போகிறோம். அதே மாதிரி சயின்ஸில் ஒரு ஒரு சப்ஜெக்டாக போயிட்டுருக்கோம். சரி, எல்லாத்துக்கும் ரிவிஷன் இருக்குது ப்ராப்பராக உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு பார்த்து பார்த்து ஷெடியூல் ரெடி பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம் எக்ஸாமை. சரிங்களா? நடந்து முடிஞ்ச சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் நம்மளோட கொஸ்டின் பேப்பர்லேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் டேரெக்டாகவே கேட்டிருந்தாங்க. கரண்ட் அஃபேர்ஸு, ஸ்ட்ராட்டஜிக்கு எல்லாம் நம்ம கொடுத்தது தான் வந்துருந்தது. சரிங்களா? அந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்து பார்த்து கொடுக்குறோம். நம்ம கொடுக்குறது தான் வரும்னு நம்ம சொல்லலை. சரிங்களா? நம்ம அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறதா இருக்கட்டும், ஸ்ட்ராட்டஜிக்கை செட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு பார்த்து பார்த்து கொடுப்போம். எந்த ஒரு கொஸ்டின் பேப்பரும் ஏனோ தானோன்னு எடுத்து கொடுக்க மாட்டோம். சரிங்களா? அதனால் விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபீஸ் அமௌண்ட்டு ஆறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. போன வருஷம் அறுநூற்றம்பது ரூபா இருந்துச்சு, இந்த வருஷம் அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வச்சுருக்கிறோம். சரிங்களா? வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறோம். ஓகேவா? தேங்க்யூப்பா.